வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நேற்றுக்கு நடந்த ஐபிஎல் மேட்ச் வேற லெவல் ட்ரீட்டுங்க. இந்த மேட்சை பற்றியும் இன்னைக்கு நடக்க போகிற முக்கியமான மேட்சை பற்றியும் சிஎஸ்கே சார்ந்த கான்வே அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். G T versus Rajasthan Royals. ஆக்சுவலாக இந்த மேட்ச் எதுக்காக மிக முக்கியமான மேட்ச்னா, ஆர்ஆர் தொடர்ந்து ஜெயிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட வின்னிங் ஸ்ட்ரீக்குக்கு எந்த டீமாலையும் முற்றுப்புள்ளி வைக்கவே முடியல. ஜிடி வேற தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த மேட்ச்சில் கம்பேக் கொடுப்பாங்க, ஆர்ஆரை பீட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே மேட்சை பார்த்தோம். ஏன்னா ஒரு பலம் வாய்ந்த அணியை பலவீனமாக கருதப்பட்ட ஒரு அணி பீட் பண்ண போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் நினச்ச மாதிரியே நேற்றுக்கு மேட்ச் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது ஜிடி தான். வின் பண்ண கையோடு நாங்கள் பவுல் பண்ணுறோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ முதல்ல பேட் பண்ண ராயல்ஸ் அணி பார்த்தீங்கன்னா இருபது ஓவர்கள் முடிவில் மூன்று விக்கெட்ஸை மட்டும் இழந்து நூற்று தொண்ணூற்று ஆறு ரன்கள் செம்மடி அடிச்சாங்க. ஆக்சுவலாக ராஜஸ்தானோட நம்பிக்கை நட்சத்திரங்கள் ரெண்டு பேரும் நம்ம சொல்லிட்டே இருப்போம். ஒருத்தர் பட்லர், இன்னொருத்தர் ஜெய்ஸ்வால். இந்த ரெண்டு பேர் விக்கெட்ஸையும் ஆரம்பத்துல இந்த ஜிடி எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க விக்கெட்ஸை எடுக்க தவறிட்டாங்க. அதுவும் ஃபீல்டிங்கில் சொதப்பினாங்க பாருங்க. அதை பற்றிலாம் போக போக சொல்கிறேன். ஸோ ரியான் பராக் இருக்கார்ல, நின்று அடி அடின்னு அடிச்சாருங்க. நாற்பத்தி எட்டு பந்துகளை எழுபத்தாறு ரன்ஸு. கேப்டன் சாம்சன் முப்பத்தெட்டு பந்துகளை அறுபத்தெட்டு ரன்ஸு not out. Yashasvi Jaiswal இருபத்தி நாலு ரன் தான் அடிக்க முடிஞ்சது அவரால். ஸோ நூற்று தொண்ணூற்று ஆறு ரன்களை குவிச்சிட்டாங்களா? நூற்று தொண்ணூற்றி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் டைட்டன் களமிறங்குச்சு. ஓப்பனிங் பேட்டராக களமிறங்கின கேப்டன் கில் இருக்கார்ல, சூப்பர் நாக்குங்க, செம நாக்கு. இந்த ஷாட்லாம் ஒரு முறை இல்லை, இந்த மேட்ச்ல ரெண்டு மூணு முறை பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ ஸ்டைலிஷான இந்த ஷாட்டையும் தொடர்ந்து ஆடிட்டு இருந்தாரு. எல்லாமே கை கொடுத்துச்சு. ஆனால் கில்லை விட நான் எந்த அளவுக்கு புத்திசாலி அப்படின்றத நம்ம சஹல் இருக்கார்ல, அவர் மேட்ச்ல காமிச்சிருந்தாரு. ஏன்னா கில்ல இப்போ போல போலன்னு பொழந்துட்டு இருந்த டைம்ல சஹல் பவுல் பண்ணுவார். கில்லு ஏறி வர்றது தெரிஞ்சதுமே பாலை வைடா போட்டுருவாருங்க. அப்படியே நம்ம சஞ்சு பாலை பிடிச்சி ஸ்டம்பிங் பண்ணி விட்டுருவாரு. செம்ம கடுப்புல வருவார் நம்ம கில்லு. அங்கேருந்து பல்ல கடிச்சிக்கிட்டு அவ்வளோ கோபம் மூஞ்சில தெரியும். நான் இருந்தால் கண்டிப்பாக மேட்சை முடிச்சு கொடுத்துருப்பேன், இந்த நேரத்தில் என் விக்கெட் விழுந்துருச்சேன்னு அவர் பாட்டுன்னு புலம்பிக்கிட்டே வருவார். டக் அவுட்ல அமர்ந்துக்கிட்டோம் ஒரு மாதிரி சிடு சிடுன்னு இருந்துட்டு இருப்பாரு. ஏன்னா மேட்ச் கையை விட்டு போகுதுன்னு அவர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் இவரோட நம்பிக்கையை காப்பாத்துறாங்க பாருங்க, வேற யாரும் இல்லை, நம்ம தெவாட்டியாவும் ரஷித் கானும். தலைவன் ரஷித் கான் அடிச்சு அடி இருக்கு அந்த மேட்ச்ல. The best finisher ஐபிஎல்னு எடுத்துக்கிட்டாலே ரஷித் கானோட பேர் எப்பவுமே நீக்கமற நிறைஞ்சிருக்கும்னு இந்த மேட்ச் ஒரு சான்றா அமைஞ்சது. கில்லு எழுபத்தி ரெண்டு ரன்ஸை குவிச்சாருங்க நாற்பத்தி நான்கு பந்துகள்ல. சாய் சுதர்ஷன் நம்ம தமிழ்நாடு பையன் முப்பத்தஞ்சு ரன்ஸை குவிச்சாரு. நம்ம ராஷித் கான் பதினோரு பந்துகள்ல இருபத்தி நான்கு ரன்ஸு not out. அவ்வளவுதான், நூற்று தொண்ணூற்று ஒன்பதுன்னு ரன் அடிச்சு மேட்ச் ஜெயிச்சே கொடுத்துட்டாங்க. ஒரு பால் கூட மிச்சம் கிடையாதுங்க. கரெக்டா இருபதாவது ஓவரோட கடைசி பந்துல தான் இந்த மேட்சோட முடிவு தீர்மானமாச்சு. ஒரு வழியா மூன்று விக்கெட்ஸ் வித்தியாசத்துல ஜிடி ஜெயிச்சிடுச்சு ஆர்ஆருக்கு அகேன்ஸ்டா. இதுதான் அதில் ஹைலைட்டு. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தாறு பந்துகளில் எண்பத்தாறு ரன்களை எடுத்தால் வெற்றின்ற நிலையில ஜிடி இருந்துச்சு. இப்படி ஒரு மற்ற டீம் எதனா இருக்குன்னா முடிஞ்சு போயிடுச்சு மேட்ச், அவ்வளோதான் நினைப்போம். ஆனால் ரஷீத் கானோட பேட்டிங் இருக்குல்ல, நம்ம எல்லாரையும் டிவி ஆஃப் பண்ண வைக்கல, தொடர்ந்து மேட்சை பார்க்க வச்சது. என்ன அடி! இந்த ரெண்டு அணிகளோட பவுலிங் ஸ்பெல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜிடி தரப்புலேருந்து ரஷீத் கான் தாங்க பெஸ்ட் பவுலர். ஆக்சுவலாக அந்த மேட்ச்சில் பேட்டிங்காக அவர் தான், பவுலிங்காக அவர் தான். நான்கு ஓவர்ஸ் பவுல் பண்ணி பதினெட்டு ரன்ஸை மட்டும் தாங்க விட்டு கொடுத்தாரு, ஒரு விக்கெட்டை தூக்குனாரு. மற்ற பவுலர்ஸ்லாம் ரன்ஸை வாரி வழங்கினாங்க. உமேஷ் யாதவோட நாற்பத்தி ஏழு ரன்ஸு, அப்புறம் நம்ம மோஹித் சர்மா ஐம்பத்தி ஒன்று. மோஹித் சர்மா ஓவர் ஒன்னொன்னுத்தையும் அடிச்சு பொழந்தாங்கன்னா நம்ப முடியுதா? அப்பேற்பட்ட அடி. இதுக்கப்புறம் ஆர்ஆரோட பவுலிங்கை பற்றி சொல்றதா இருந்தா குல்தீப் சென் ஓரளவுக்கு நல்லா போட்டா அப்படி மூணு விக்கெட்ஸை தூக்குனாரு, நாற்பத்தோரு ரன்ஸை விட்டு கொடுத்து நாலு ஓவர்ஸ்ல. சஹல் நாற்பத்தி மூணு ரன்ஸை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட் தூக்குனாரு. ஆவேஷ் கான், ஆவேசமான தலைவன், ஹெல்மெட் ஹீரோ, இவர் ஓரளவுக்கு ஓகே, முக்கியமான நேரங்களில் நல்லா பவுல் பண்ணியிருந்தார். பட் மற்றபடி அவரோட ஓவர்ஸை அடிச்சு உரிச்சாங்க. நாற்பத்தெட்டு ரன்ஸை கொடுத்தாரு, ஒரு விக்கெட்டை மட்டும் தான் அவரால் வீழ்த்த முடிஞ்சுது. ஸோ எதிர்பார்க்காத வெற்றியை ஜிடி இந்த மேட்ச்ல பெற்றுச்சு. இந்த மேட்ச் முழுக்கவே நம்ம சுப்மன் கில் இருக்கார்ல, அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் இப்படிதான் இருந்துச்சு. என்ன கோவத்துல இருந்தா தெரியுமா மேட்ச் முடிய முடிய ஃபீல்டிங் பண்ணிட்டு இருந்தபோது ஜிடி, ஏன்னா அவ்வளோ சொதப்பல. எனக்கு தெரிஞ்சு வேற எந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்லையும் ஜிடி இப்படி மோசமாக ஃபீல்டிங் பண்ணியிருக்க மாட்டாங்க. நேற்றுக்கு மேட்ச்சில் அவ்வளோ சொதப்பல் ஃபீல்டிங்கு. இந்த டோர்னமெண்ட்லேயே ஒஸ்ட் ஃபீல்டிங் சைட்னா ஜிடியை தான் சொல்லணும். அப்படி சொதப்புனாங்க. தொடர்ந்து கேச்சஸை விட்டுக்கிட்டே இருந்தாங்க. பராக் கொடுத்த கேட்சாக இருக்கட்டும், சாம்சனுக்கு கொடுத்த லைஃபாக இருக்கட்டும், அப்படி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் கைக்கு வர பந்தெல்லாம் பவுண்டரி அவங்களே தாண்டி போகிற மாதிரி தான் விட்டுக்கிட்டு இருந்தாங்க ஈஸியாக. எதுக்கு ஃபீல்டிங் பண்ணுறோன்னு தெரியாமையே ஃபீல்டிங் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் அப்படி இருந்தாலும் மேட்ச் ஜெயிச்சது ஜிடி தான். இது என்னன்னு சொல்றது, இதுதாங்க இந்த கான்டெஸ்ட்ல பியூட்டியாக பார்க்கப்படுது ஐபிஎல்லை பொறுத்த வரைக்குமே. ரஷித் கான் தலைவனை பற்றி தனியாக பேசியே ஆகணும். இக்கட்டான நேரம், ஓகேவா, கடைசி பந்து வரைக்கும் மேட்ச் வந்துருச்சு. களத்தில் நிற்கிறது ரஷித் கான் அப்படின்றதுனாலேயே நமக்கு நம்பிக்கை இருந்துச்சு. ஏன்னா தலைவன் சில மேட்சை ஜெயிச்சு கொடுத்த நாமளே பார்த்துருப்போமே, அடி அடின்னு அடிச்சு இம்பாசிபிள் மேட்சஸ் எல்லாம். அப்பேற்பட்ட ரஷீத் வின்னிங் ஷாட் அடிச்சு மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரா? அப்போதாங்க கில்லோட முகத்துல சந்தோஷமே வந்துச்சு. அங்கேருந்து எழுந்து களத்துக்குள்ள வந்த கில்லு ரஷீதை பார்த்ததும் ஒரு மாதிரி மை வாய் அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவரை கட்டி தழுவி, எப்பா நல்ல வேலை தோக்க வேண்டிய மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துறேன்னு அவர் பயங்கரமா பாராட்டிக்கிட்டு இருந்தாரு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் சொல்லவா? ஆக்சுவலாக இந்த ஐபிஎல் அரங்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விராட் கோலி தான் குறைஞ்ச வயசுலேயே மூவாயிரம் ரன்களை கடந்த பிளேயர்ன்ற பெருமையை வச்சிருந்தாரு. ஆனால் அந்த கோட் கிட்ட இருந்து இந்த பேபி கோட் கில் இருக்குல்ல, அந்த பெருமையை தன்வசப்படுத்திருச்சு. ஆக்சுவலாக விராட் கோலி இருபத்தாறு வயசுல அந்த சாதனையை படைச்சிருந்தாரு. நம்ம கில்லு இருபத்தி நான்கு வயசுல அந்த சாதனையை படைச்சிருக்காரு. மற்ற போட்டிகளில் ஆர்ஆர் ஜெயிக்கிறது வேற. ஆனால் நேற்றைய போட்டியில் ஜெயிச்சிருந்தா சஞ்சு சாம்சனுக்கு மெமரபிளான ஒரு போட்டியாக அது அமைஞ்சிருக்கும். ஏன்னா நேற்றைய போட்டி தான் சஞ்சு சாம்சன் கேப்டனாக களமிறங்கின ஐம்பதாவது போட்டி. அப்பேற்பட்ட போட்டியில எதிர்பார்த்த வெற்றி இவருக்கு கிடைக்கலங்க.
இது மட்டும் இல்லாமல் பட்ட இடத்துலேயே படம்ன்ற மாதிரி இன்னொரு பெரிய ஆப்பும் இவர் தலையில் வந்து விடிஞ்சிருக்கு. பன்னெண்டு லட்சம் ரூபாய் அபராதம். யாருக்கு? கேப்டன் சஞ்சு இருக்கார்ல, இவருக்கு தான். காரணம் ஸ்லோ ஓவர் ரேட்டுங்க. அதாவது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பந்து வீசணும்ல, தலைவன் டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டா அப்படி நேற்றுக்கு மேட்ச்லேயே அதுக்காக ஃபீல்டர் செட்லாம் மாற்றவும் பட்டுச்சு. இதெல்லாம் தாண்டி தான் பன்னெண்டு லட்ச ரூபாய் அபராதம். ஜெயிச்சு கிடைக்கிற மெமரபிள் டேவை விட இது போல் நெகட்டிவாக நடந்து இந்த மெமரபிள் டே இருக்குல்ல, சஞ்சு வாழ்க்கை முழுக்க அதை மறக்கவே மாட்டாருங்க. அடுத்தபடியாக சேவாகை பற்றி பேசலாம். என்னப்பா ஐபிஎல்ல திடீர்னு சேவாகை பற்றின்னு கேட்டிங்கன்னா, நேற்று மேட்ச்சில் ஒரு ஸ்டாட்ஸை பார்த்தேங்க. அதை பார்த்தப்ப ஏம்பா சேவாக் ரிட்டையர் ஆகி எவ்வளோ வருஷம் ஆகுது, ஆனால் இன்னும் அந்த மனுஷன் டாப்பில் இருக்காருன்னு எனக்கே ஒரு இனம் புரியாத சந்தோஷம். சேவாக் ஆக்சுவலாக கடைசியான ஐபிஎல் போட்டி விளையாடினது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம். அதோடு ஏற கட்டிட்டாரு. ஆனால் இப்போ வரைக்கும் ஐபிஎல்ல ஹையஸ்ட் ஸ்ட்ரைக் ரேட்டை கொண்ட ஓப்பனர் பேட்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சேவாக் தான் டாமினண்ட்டாக இருக்காரு. எவ்வளோ தெரியுமா ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டு? நூற்று ஐம்பத்தி ஏழு. இந்த பட்டியலில் ரெண்டாவது இடத்துல கிறிஸ் கெயில் நூற்று ஐம்பத்தி ஒன்று, மூணாவது அண்ட் நாலாவது இடத்துல ரெண்டு ராஜஸ்தான் பிளேயர்ஸ், ஒருத்தர் ஜாஸ் பட்லர் நூற்றி நாற்பத்தொன்பது, இன்னொருத்தர் யசஸ்வி ஜெய்ஸ்வால் நூற்றி நாற்பத்தெட்டு, கடைசி இடத்துல பிருத்விஷா நூற்று நாற்பத்தி ஏழு. ஆக்சுவலாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் ரன்ஸுக்கு மேலே எடுத்திருக்கணும் இந்த ஐபிஎல்ல. அப்படி எடுத்தவங்க பேர் மட்டும்தான் ஸ்ட்ரைக் ரேட் அடிப்படையில் இந்த பட்டியலில் வரும். பார்சிலோனா வர்சஸ் ரியல் மேட்ரிட், இது எப்படி நம்ம எல் கிளாசிக்கோ மேட்ச்னு சொல்லுவோமோ கால்பந்தாட்ட அரங்கை பொறுத்த வரைக்கும், அதே மாதிரி ஐபிஎல் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிஎஸ்கே வர்சஸ் எம்ஐ, இந்த தரமான எல் கிளாசிக்கோ மேட்ச் வர்ற ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. அதுவும் எங்க? வான்கடேயில். வான்கடேயில் எம்ஐயை எதிர்கொள்றதுக்கெல்லாம் தனி தைரியம் வேணும். அதுக்குன்னு ஸ்ட்ராட்டஜிலாம் தனியாக வகுத்துட்டு போகணும். ஏன்னா அப்பேற்பட்ட டீமு, அப்பேற்பட்ட சப்போர்ட் அங்கே. சேப்பாக்கில் எந்த அளவுக்கு சிஎஸ்கேக்கு சப்போர்ட்டர்ஸ் பயங்கரமாக மிதமிஞ்சிருக்காங்களோ அதுக்கு இணையாக தான் வான்கடேயில் எம்ஐக்கும். ஆனால் யாருக்கு தெரியும், இந்த முறையே தோனிக்காக வான்கடே மைதானத்தில் மஞ்சள் நிறங்களை பார்க்க நேரிட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. நம்ம சிஎஸ்கே டீம் பிளேயர்ஸ்லாம் கிளம்பி மும்பை போயிட்டாங்க. அங்கே விமான நிலையத்தில் இறங்குனதுமே அவங்களுக்கு சம வரவேற்பு. தலைவன் தோனி இருக்கார்ல, இவர் தலைமையில தான் ஒட்டுமொத்த பிளேயர்ஸும் கிளம்பி போனாங்க, சப்போர்ட் ஸ்டாஃப்ஸும். அடுத்தபடியாக ஒரு மிக முக்கியமான அப்டேட் தாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு. நம்ம டீம்ல மைனஸ்ன்னு பெருசாக நம்ம பார்க்கறதா இருந்தால் ஒரு விஷயம் பார்க்கலாம், ஓப்பனிங் வந்து சரியா அமைய மாட்டுது. ருதுராஜ் கெய்க்வாட் ஓகே ஓரளவுக்கு பண்றாப்படி இப்போ கடைசி மேட்ச்ல ஃபார்முக்கு வந்துட்டாரு. ஆனால் ரச்சின் ரவீந்திரா இருக்கார்ல, அவர் ஆரம்பத்தில் அடிச்சு அடி இருக்கு பார்த்தீங்களா, ஹோம் கிரவுண்டில் அடிச்சதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவேக்கு போனோம், வேலைக்கு ஆகல. திரும்ப ஹோமுக்கு வந்தோம், அப்பயும் சரியா வேலைக்கு ஆகல. இந்த இடத்துல பவுலர் பவுல் பண்ணா நம்ம கரெக்டாக இந்த இடத்துல அடிப்போம்னு அவங்க கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணி ஃபீல்டரை செட் பண்ணாலும் ரச்சின் அதே போலங்க ப்ரெடிக்டபிளா இருக்காரு. அந்த இடத்துல கையில கேட்ச் கொடுத்து அவுட் ஆகி கிளம்பி போயிட்டே இருக்காரு. அதுவும் சுத்தோ சுத்தோன்னு சுத்துறாரு, பேட்ல பால் பெருசா மாட்டவே மாட்டுது. அந்த ஓப்பனிங் மட்டும் சரியா இல்லாம இருக்கு. அந்த குறைய இந்த மனுஷன் வந்தா தீர்க்கலாம், ஆனா இன்னும் அவரு வரல. Devon Conway கால் விரல்ல காயம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் மேற்கொண்டிருந்தார் கான்வே. இப்போ ஒரு தகவல் என்ன வெளியே வந்திருக்குன்னா, கான்வே இப்ப ஓரளவுக்கு ஃபிட் ஆயிட்டாரு. அவர் முழுமையா உடற்தகுதியை எட்டணும் அப்படின்னா மே ரெண்டாவது வாரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்குள்ள அவர் முழுமையா உடற்தகுதி எட்டிட்டு அதுக்கப்புறம் இங்க ஐபிஎலுக்கு திரும்ப வாய்ப்பு இருக்கு.
ப்ராபப்ளி சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு போகிறாங்கன்னா போவாங்கன்னு தான் நம்புறேன். ஃபைனல்ஸாக சேப்பாக்கில் வச்சிருக்காங்க, ஸ்கிரிப்ட் அப்படியா என்னவோ தெரியல. பிளே ஆஃபுக்கு சிஎஸ்கே போகுதுன்னா அந்த மேட்ச்சில் கான்வே களமிறங்க வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்கு. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு செம கொண்டாட்டம் தான். அதுக்காக சில போட்டிகளை மட்டும் பேஸாக வச்சு ரவீந்திராவை நம்ம புறந்தள்ளிட முடியாது. இப்போதைக்கு ரவீந்திரா ஓகே நல்லா ஆடிட்டு இருக்காரு, பட் இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகணும், அவ்வளோதான். ஏன்னா ஒரு பிளேயரை பேக் பண்ணுறதுல சிஎஸ்கேக்கு இணையாக வேற எந்த டீமும் சொல்ல முடியாது. சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட் வெளியாக இருந்துச்சு, இது போல் ரோஹித் சர்மாவை இந்த எம்ஐடி மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க சரியாக மதிக்கிறதே இல்லை. அவங்களுக்குள்ளேயே நிறைய டீம் டீமாக பிரிச்சிருக்காங்க. ஹர்திக் பாண்டியா பக்கம் ரெண்டு மூணு பிளேயரு, ரோஹித் பக்கம் ரெண்டு மூணு பிளேயர், இது போல் பிரிஞ்சிருக்காங்க. ரோஹித் இந்த மெகா ஆக்ஷன் நடக்க போதில் அப்போ தன்னை ரிலீஸ் பண்ண சொல்லி எம்ஐ கிட்ட சொல்லிட்டு வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் சிஎஸ்கே டீமோட கேப்டனாக மாற வாய்ப்பு இருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் மட்டும் பேசப்பட்டுட்டு இருந்துச்சு. சரி, இது ஃபேக்காக தான் இருக்கும் அப்படின்னு நாமெல்லாம் விட்டுட்டோம். ஏன்னா இவங்க தரப்புல இருந்து யாருமே வாய் திறக்கல. இப்போ திடீர்னு நம்ம அம்பத்தி ராயுடு இருக்கார்ல, ஒரு போடு போட்டு விட்டுருக்காருங்க. நெருப்பு இல்லாமல் புகையாதுன்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்க விஷயம் அமைஞ்சிருக்கு. என்ன சொல்றாரு, ரோஹித் ஒரு டீமுக்கு போறதா இருந்தா எம்ஐ தவிர்த்து எந்த டீமுக்கு போகணுன்றதை அவர் தான் முடிவு பண்ணுவார். ஆக்சுவலாக எல்லா அணிகளுமே ரோஹித்தை கேப்டன் ஆக்கிறதுக்கு தான் விரும்பும். எந்த டீமு தான் ரோஹித்தை வேணான்னு சொல்ல போறாங்க. எம்ஐயை விட, இதான் நல்லா கவனிக்கணும் நீங்க, எம்ஐயை விட யாரு தன்னை நல்லா நடத்துறாங்க அப்படின்னு பார்த்துட்டு ரோஹித் அந்த டீமுக்கு போவாருன்னு ராயுடு சொல்லியிருக்காரு. ஸோ முதல்ல ஏதோ புரளியாக அது இருக்கும்னு நினச்சா ராயுடு சொல்றதை பார்த்தா உள்ள ஏதோ எரிஞ்சிட்டு இருக்கு போல இருக்கு. பார்க்கலாங்க, மெகா ஆக்ஷன்ல ரோஹித் சர்மா பேர் மட்டும் வந்துச்சு, அந்த ஆக்ஷன் களை கட்டும். அம்பத்தி ராயுடு அந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டாரா, முடிஞ்சு போச்சு. நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் மத்தியில கொண்டாட்டம். ஆக்சுவலாக ருத்ராஜ் நல்லா தான் கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு, ஓகே. ஆனால் ருதுவை விட ரோஹித்துக்கு ஃபேன்ஸ் இங்கே இந்தியாவில் அதிகம், அது யாருமே மறுக்க முடியாது. சிஎஸ்கே ஃபேன்ஸே பல பேர் ரோஹித்துக்கு ஃபேன்ஸாக தான் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம நெட்டிசன்ஸ்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் ஜட்டு, ஒரு பக்கம் தூபே, நடுவில் ரோஹித் வெளில வந்துட்டான் ஆட்டம் இனிமே அவ்வளோதான்ற மாதிரி அவங்க ஃபுல்லாக இந்த மீமை போட்டு தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அந்த செய்தி உண்மையாக இருக்கணும்னு பிரார்த்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, இன்னைக்கான நாள் மிக முக்கியமான நாள். Mumbai Indians versus Royal Challengers Bengaluru. இந்த ரெண்டு அணிகளும் மோத போகிற இந்த போட்டியை முன்னிட்டு ஜியோ சினிமா இருக்குல்ல, அவங்க ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஹீரோ கம்னு பண்ணுவாங்க பாருங்க, மேட்ச் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு பிடிச்ச பிளேயர்ஸாக இருந்தால் அவரை ஹீரோவை ப்ரொஜெக்ட் பண்ணி ஃபுல்லாக ஒரு ஒரு விண்டோவில் காட்டுவாங்க ஒரு கேமராவில். இது மாதிரி இந்த மேட்ச்ல விராட் கோலியவும் ரோஹித் சர்மாவும் காட்ட போறாங்க. அந்த ஹீரோ கேம் அறிவிப்பு சார்ந்து தான் இந்த போஸ்டருங்க. சிக்ஸ்டீன் இயர்ஸ் அண்ட் கவுண்டிங். உண்மைதான், ரெண்டு லெஜெண்ட்ஸையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பதினாறு வருஷம் மட்டும் இல்லை, இதுக்கப்புறமா பார்ப்போன்றது தான் ஜியோ சினிமாவோட இந்த போஸ்டருக்கான அர்த்தமே. இந்த ஆர்சிபி வெர்சஸ் எம்ஐ வேற லெவல் பேட்டிலாக இருக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு மேட்ச் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, வேர்த்தாக இருக்கும். கடைசியாக ஐந்து ஐபிஎல் போட்டிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்சிபி நான்கு முறை ஜெயிச்சிருக்காங்க எம்ஐயை. எம்ஐ ஒரே ஒரு முறை மட்டும்தான் ஆர்சிபியை ஜெயிச்சிருக்கு. இது ஜென்ரலாக ஐந்து போட்டிகள் கடைசியா.
வான்கடேயில் நடந்த ஐபிஎல் போட்டிகள் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மும்பை ஆறு முறை ஆர்சிபியை ஜெயிச்சிருக்காங்க. ஆர்சிபி ஒரே ஒரு முறை முறை தான் மும்பையை ஜெயிச்சிருக்காங்க. இன்றைக்கி மேட்ச் எங்கே நடக்க போகுது என்னன்னு உங்களுக்கே தெரியும். ரிசல்ட் என்னவா வரலான்னு நீங்கள் இப்பயே ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த ப்ரெடிக்ஷனை அப்படியே மனசில் வைங்க. அதை நம்ம கான்டென்ட்டோட கன்க்ளூஷனாக பார்க்கலாம். முதல்ல பாயிண்ட்ஸ் டேபிள பார்த்துட்டு வந்துடும். இப்போ ஒரு போட்டியில் தோற்றம் ராஜஸ்தான் ராயல்ஸ் இன்னும் ஃபர்ஸ்ட் பிளேஸில் தான் இருக்காங்க, எட்டு பாயிண்ட்ஸோடு. ரெண்டாவது இடத்துல கேகேஆர் உண்மையிலேயே பலமாக இருக்காங்க. ஏன்னா நான்கு போட்டி தான் விளையாடி இருக்காங்க, ஆறு பாயிண்ட்ஸு ரெண்டாவது இடத்துல நீடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சிஎஸ்கே மூணாவது இடத்துல இருக்குங்க, ஆறு பாயிண்ட்ஸோடு. இந்த மேட்ச் இன்னைக்கு நடக்க போகுது பார்த்தீங்களா, எம்ஐக்கும் ஆர்சிபிக்கும். இதில் எம்ஐ ஜெயிச்சிட்டாங்கன்னா பஞ்சாபை பின்னுக்கு தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெட் ரன் ரேட் கொஞ்சம் ஹெவியாக இருக்குன்னா அப்படின்னா இந்த பொசிஷனில் எட்டாவது பொசிஷன்லேயே ஸ்டேபிளாக நிற்பாங்க. ஒருவேளை ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு அப்படின்னா எம்ஐயை பீட் பண்ணி மேலே போயிடும். பட் பஞ்சாபை பீட் பண்ணுமான்றது நெட் ரன் ரேட் அடிப்படையில் தான் பார்க்க முடியும். ஸோ இந்த ரெண்டு பேரில் யார் மேலே போகிறான்றதை இன்னைக்கு மேட்ச் முடிவு பண்ணும். என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரு ஒரு வினா இருக்கு, முடிஞ்சால் அதுக்கான பதிலை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஒன்றும் இல்லைங்க, வெரி சிம்பிள். ஸ்டாட்ஸை ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துட்டேன். இன்னைக்கு மேட்ச்சில் ஆர்சிபி ஜெயிக்குமா, எம்ஐ ஜெயிக்குமா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.